காட்டுக்குள்ள கண்ணை கவர்ற மாதிரி இருக்க இந்த மஞ்சள் பழத்தோட பேர் தெரியுமா? இது காய்ச்சல், இருமல், வயிற்று வலி, அஜீரண கோளாறு, பல்வலி, மூச்சுக்குழாய் அலர்ஜி, ஆஸ்துமாவுக்கு நல்ல மருந்துன்னு தெரியுமா? இந்த காயோட பேரு வழுதுணங்காய். இதோட வேறு பேரு வழுதலை, வழிதுணை, முள்கத்திரி, முள்ளிக்காய். ஆங்கிலத்தில் இதோட பேரு Egg plant, egg Brinjal. Malayaalam த்தில் Valutina, மிளகு தக்காளின்னு சொல்கிறாங்க. இதில் பல வகைகள் உண்டு. அது கண்டங்கத்திரி, காரல் கத்திரி, நாயக கத்திரி, கொத்து கத்திரி, siruvaluthunai. வழுதுணையில் மூன்று வகைகள் இருக்குது. அது கருப்பு வழுதுணை, பெருவழுதுணை, siruvaluthunai. இதோட பயன்படுற பாகம்னு பார்த்தா இலை, பூ, பிஞ்சு, காய், பழம், விதை, வேர். இதோட சுவை வந்து கசப்பு, துவர்ப்பு. இது வெப்பத்தன்மை உள்ள ஒரு அருமையான அரிய மருத்துவ செடியாகும். ரொம்ப பேர் கண்டங்கத்திரிக்கும் வழுதுணைக்கும் வித்தியாசம் தெரியாமல் கண்டங்கத்திரியா வழுதுணைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வழுதுணையை கண்டங்கத்திரின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை, கண்டங்கத்திரி தரையோட படர்ந்து வளரக்கூடியது. வழுதுணை இன்னைக்கு நான் பார்த்த செடி நாலடி உயரத்துக்கு இருக்குது. இதோட இலையை குடிநீர் வச்சு, அதாவது கஷாயம் செஞ்சு குடிக்க தூக்கத்தை உண்டாக்கும். மூச்சுக்குழாய் அலர்ஜி, ஆஸ்துமா பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனைகளுக்கு அருமையான மருந்து. இதோட பழத்தை சுட்டு சாப்பிட செரிமான பிரச்சனை நீங்கும். சில பேருக்கு செரிமான பிரச்சனை நீங்கி ஒரு தடவை ரெண்டு தடவை வயிற்றுப்போக்கு உண்டாகும். அதோட வயிற்றில் உள்ள புழுக்களும் வெளியேறிவிடும். இதோட வேறு கஷாயம் வச்சு சாப்பிட்டா சளி, இருமல், காய்ச்சல், வயிற்று வலி, அஜீரண கோளாறு, பல்வலிக்கு சிறந்த மூலிகையாகுங்க. பல்வலியால் அவஸ்தைப்படும் போது இந்த காயை பறிச்சுட்டு வந்து அந்த வலி உள்ள பக்கம் கடிச்சு மென்று துப்ப சொல்லுவாங்க. பல்வலிக்கு அருமையான மருந்து. இந்த காய் ஓரளவு கிடைக்கும்போது அதை கொண்டு வந்து நாலாக கீறி நிறைய சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்து புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்து இந்த காயை எங்கே பார்த்தாலும் கண்டிப்பாக மறக்காமல் பறிச்சுட்டு வருவீங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டு ஒரு பக்கம், அதை விட உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பத்தியம் இருக்கவங்க கூட இந்த காய் சேர்த்து கண்டிப்பாக சாப்பிட்லாம். பத்தியத்துக்கு சிறந்த ஒரு மரு காய் இந்த சிறுவழுதுனங்காய். கண்டிப்பாக கிடச்சா சமைச்சு சாப்பிடுங்க. எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் காய் கிடச்சிருக்கு. சா கண்டிப்பாக அதை சமைச்சு சாப்பிட்ணும். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்கொள்ள என்னோடய பக்கத்தை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.